ஏன்டா பிச்சை என்ன நகைய போட்டா அழகு சிரிப்பா முந்தானைய விரிப்பான்னு சொன்னீங்க கில்ட் நகைன்னு மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டாலேடா வேற ஏதாவது ஒரு வழியை சொல்லு ரெண்டு வடைய பிச்சு போட்டு ஒரு காத்து தண்ணியை உள்ள ஊத்துனா வண்டி ஒழுங்கா வேலை செய்யும் வயிற்றுல கிளப்பாத வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு ஏண்டா இத நான் வயரா இல்ல குப்பை தொட்டியா எதையாவது உள்ள கொட்டிக்கிட்டே இருக்கீங்க முதல்ல வழிய சொல்றேன் அப்புறமா வாங்கி கொடுங்க சரி சொல்லு என் பேரு செங்கமலம் ஊரு தெப்பம்பட்டி எனக்கும் என் புருஷனுக்கும் தகராறு கோடிச்சுக்கிட்டா அம்மா வீட்டுக்கு போறேன் பக்கத்துல இருக்கிற பாப்பாவை பெட்டி தான் என் ஊரு பொழுதும் அசங்கி போச்சு கையிலயும் காசு இல்ல ஆமா இந்த ஊர் ரொம்ப பொல்லாத ஊரும் ஏ ஹ வேற ஒண்ணுமில்ல வர்ற வழியில என்ன பார்த்து ஏழு பேர் விசில் அடிச்சான் எட்டு பேர் கண்ண அடிச்சான் பொண்ணை பார்த்தா எங்க எங்கே என் கற்புக்கு ஆபத்து வந்துடுமோன்னு நினைச்சு பயந்து போய் உன் குடிச்சைக்கு வந்துட்டேன் ஐயோ உன்ன பாத்தா எனக்கப்படுற பொண்ணா தெரியுது நான் பொழுது தங்கிட்டு போயிடுறேனே சரி வா புருஷோட சண்டை போடலாமா அவரை மட்டும் பொண்டாட்டி கூட சண்டை போடலாமா சரி சரி ஏன் சண்டை போட்ட அவர் மீன் குழம்பு வைக்க சொல்லிவிட்டு காட்டுக்கு போனாரு ஆஹ் நான் கருவாட்டு குழம்பு வச்சேன் ஆஹ் இதுதாண்டி ஆஹா அப்படியா உம் என்ன காஞ்சு போன இது கூட தெரியலடி அந்த பாவி மனுஷனுக்கு அஜிச்சோ பாவ அழாத நான் கொஞ்சம் தள்ளி போய் நானுது நீங்க அடக்கின் நீ என்ன தப்பா நினைக்காதே உம்ம எனக்கு อาசை அதனாலதான் இந்த வேஷத்தோட வந்தேன் நீ சம்மதிச்சா போதும் மூணு ஏக்கர் நிலமும் 1 கோடில ஒரு வீடும் கட்டி வர்றதனு மரத்துல கட்டி வச்சு அடிப்பானுங்களே வேப்ப மரத்துல கட்டுறானுங்களோ புளிய மரத்துல கட்டுறானுங்களோ எந்த மரத்துல கட்டினா என்ன துடிச்சையாசி உனக்கு முதல்ல நட அறிவு வேணும் ஐயோ அவ வரதுக்குள்ள ஓடிடலாம் ஒருத்தரையும் காணா கெட்ட நேரத்துலயும் இது ஒரு நல்ல நேரம் தான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்குறேன். இந்த விஷயத்தை வெளியில யார்கிட்டயே சொல்லிடாதே. சரி கா நான் வரேன். ஹே ஹே. சும்மா வந்துட்டே இருக்கணும்லே. வீட்ல நான் ஒரு திங்க அது உங்க கண்ணுல தெரியல. நீ இருக்கிறது எனக்கு தெரியுது. நான் இருக்கறது உனக்கு தெரியல. ஆஹா. அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லங்கற தைரியத்துல அங்க தப்பு பண்ணலாம்னு போனீங்களா? தப்பே உன்னால நாள வந்தது தானடி சரிதா என்னல பையன் போடுறீங்கள நீயே நினைச்சு பாரு வாரத்துல ஆறு நாள் விரதம் இருந்து என்ன தொடாதன்னு வேற சொல்ற அப்புறம் நான் என்ன செய்வேன் ஆண்டாளு பானையில இருக்கிறது நல்ல தண்ணியா இருந்தாலும் நாலஞ்சு நாள் புழங்காம விட்டுட்டோம்னா அதுவே தன்னால கெட்டு போயிடும் உம் நீங்க என்ன சொல்றீங்க நீ விரதம் வரதான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் வேற ஒருதியோட சின்ன வீட்டுல இருக்க வேண்டியதுதாங்கிறேன் இதை பாருங்க இதை பாருங்க

அப்படியா ப்ளீ. என்னங்க? என்னங்க? நான் அப்பத்தளத்துல இருந்து பாத்துக்கிட்டிருக்கேன். நான் பக்கத்துல இருக்குது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை? ஒண்ணுமில்ல. ஆவ் அந்த அடகுட நிலமை நினைச்சு பார்த்தேன் அவளுக்கு என்ன இப்போ? நம்ம கல்யாணத்தை அவ நடத்தி வச்சிட்டா. அவ கல்யாண ஸ்டீக்கர் நடக்கணுமேங்கற கவலைதான். ஏன்னா அழகு ஒண்ணும் தெரியாத மேகலி பொண்ணு. இதோ பாருங்க ஆண்டவன் எனக்குன்னு நீ உங்களை படிச்ச மாதிரி அவளுக்கு யாரையாவது ஒருத்தர் படிச்சிருப்பான் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு ஆனா அதுதான் யாருன்னு எனக்கு தெரியல அவ மனசுல யாரையாவது நினைச்சிட்டு இருக்காளா அதுவும் புரியல அவ நல்ல மனசுக்கு ஒரு நல்ல மாப்பிளைய கிடைப்பான் ஹாய் நம்ம ரெண்டு பேரும் மனசு ஒரே மாதிரி இருக்கு எப்படி நானும் அவங்களை ஒன்னு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அதனாலதான்

பக்கத்துல இருக்கிற ரெண்டு மரத்துலயும் படறாமா அந்த மரத்துல போய் ஏன் படறது அதுக்கு பிடிச்ச மரத்துல தான் படரும் போல இருக்கு இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க ஏங்க இந்த சோழ வந்தாக்காரங்க என்ன சொல்றாங்க பொண்ணுக்கு நாற்பது பவுன் நகையும் பைக பாசனத்தில் அஞ்சு ஏக்கர் நிலமும் எழுதி வைக்கிறதா சொல்றாங்க உங்களுக்கு என்னங்க தோணுது உங்க அண்ணன் இருக்கார எந்த அண்ண அதான் கம்பத்துல உங்க பெரிய பாமகன் காசி விஸ்வநாதன் இருக்காரு ஆமா அவர் தான் பெண்ணுக்கு இருபது ஏக்கர் ஏல தோட்டம் எழுதி வைக்கிறதா சொல்றாரு எனக்கு அதை முடிக்கலாம்னு தோணுது அது ஒரு வகையில எனக்கு நெருங்கின சொந்தம் தான் இருந்தாலும் அந்த பொண்ணு பெண்ணுக்கு என்ன மூக்கு முழியுமா தானே இருக்கா நேரம் கருப்புங்க நம்ம பையன் செகப்பாச்சே

அவள மகளா நடிச்சு நாம தான் அவ கழுத்துக்கு மஞ்ச கைத்தை கொடுக்கணும் முதல்ல மகன் கல்யாணம் ஏண்டி அழகு என்னமா எனக்கு உடம்பு சரியில காலையில எழுந்து வீட்டு வேலையெல்லாம் நீதான் பார்க்கணும் இங்கேயே படுத்துக்க சரிமா で。<music> <music> بنا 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 بنا